பெண்கள் விரும்பும் புதுமையான சமையலறை உபகரணங்கள் வாங்க ஸ்பிளெண்டோரா கிச்சன். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஐந்து நான்கு எட்டு நான்கு எட்டு நான்கு.
இன்று தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய கூட்டமாகவும் மாவட்ட கழகத்தினுடைய கூட்டமாகவும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் கூட்டமாகவும் நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கோவை மாநாடு நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தால் அந்த மாநாடு இன்னும் ஓரிரு தினங்களில் அந்த மாநாடு எந்த தேதியில் நடைபெறும் என்று அறிவிக்கப்படும். முடிக்கல.
இருபத்தாறாம் தேதி தொடங்கி
இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் அடிப்படை பணியாக வாக்குச்சாவடி குழு அமைக்க வேண்டும் என்ற முடிவெடுக்கப்பட்டு இன்னும் பதினைந்து தினங்களுக்குள் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை பூத்துகளிலும் பூத்து கமிட்டி அமைக்க வேண்டும் என்ற முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணியை துரிதப்படுத்துவதற்கு இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடங்கி தினந்தோறும் காலையில் ஒரு மாவட்டமும் மாலையில் ஒரு மாவட்டமும் வருவாய் மாவட்டமாக தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் அந்தந்த வருவாய் மாவட்டத்திற்கு சென்று ஆய்வு செய்ய இருக்கிறோம் என்ற நல்ல தகவலையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். யார் சொல்லணும்?
இருபத்தாறு
முதல்ல கோயம்புத்தூர் இருபத்தாறாம்
ஆனா ஒருங்கிணைப்பாளரே வராங்க, எல்லா இடத்துக்கும்
இருபத்தி ஆறு
பொறுங்க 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 அண்ணன் சொல்லுங்க.
ஒருங்கிணைப்பாளர் அண்ணனே வராங்க.
இருபத்தி
தேதி சொல்லிங்க, இருபத்தாறு தொடங்குது.
இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முதல் முதலாக கோயம்புத்தூரில் வருவாய் மாவட்டம் ஆய்வு செய்யப்படும் காலையில்.
நீதிமன்றங்கள்ல தொடர்ந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவு இருந்துட்டு இருக்க நிலையில அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு குழு ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு அமைப்பா இல்ல இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
தொண்டர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட உரிமையை மீட்க வேண்டிய பொறுப்பு தொண்டர்களை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அவருடைய தொண்டர்களை காக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அந்தக்காக அந்த குழு அமைக்கப்பட்டது.
நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த குழு நோக்கம் அதிமுக கைப்பற்றுவது. அதாவது இந்த மீட்பு குழுவினுடைய கடமையை அதிமுக வந்து அண்ணாவின் அண்ணனுடைய தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் அந்த சட்ட விதிகள் படி காப்பாற்றுறதுக்கு அமைக்கப்பட்டிருக்கு இந்த குழு.
நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ஆமா, நாங்க தான் வழக்கு இருக்க உச்ச நீதிமன்றம் ஜனவரி
அனைத்து இந்திய அண்ணா திராவிட
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு தம்பி.
பத்தொன்பதாம் தேதி. அதனால அந்த தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வரும். அது வரைக்கும் இந்த மீட்பு குழு போராடும்.
அடுத்த பிரச்சனை, அடுத்த கேள்விக்கு போங்க டக்குன்னு.
அடுத்தது சொல்லுங்க.
இது ஒரு கட்சியா சார், தனி கட்சியா?
ஏங்க இல்லைங்க, அரசியல் உரிமைகளை மீட்கிற குழு தான்.
நான் இப்ப சொன்னது காதுல விழுந்ததா இல்லையா? உரிமையை மீட்கிற குழுனா அதிமுகவை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன், இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த கட்சிக்கு இருந்தது, அது தொடரணும் அப்படிங்கிறது தான்.
அடுத்த கேள்வி கேளுங்க. ஏய், இதை விடுப்பா. அடுத்த கேள்வி போங்க.
ரிசர்வ்டு வேற இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் பெஞ்சு அதுவும் இருக்கு, பெண்டிங் இருக்கு.
என்ன நீங்க என்ன சொல்லுங்க?
எத்தனையோ சார்பு அணிகள்
புரியுது, புரிஞ்சதே கேள்வி கேட்குறாங்க.
ஆமா, ஆ
இருக்குல்ல, எம்ஜிஆர் மன்றம், அம்மா பேரவை, அது மாதிரி.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஏதாவது டக்குன்னு சொல்லுங்க.
கேளுங்க.
ஏதோ கேள்வி கேட்குங்க.
ஆ சார்,
கன்னத்தில் கை வைக்காதீங்க.
நீ வாங்க, முன்னாடி வாங்க.
சார் அவ்வளோ சார். இப்போ தொடர்ந்து நீங்க ஜெயக்குமாரா சொல்லியிருந்தீங்க.
நீங்க கே
இப்போ
இந்த பக்கம் இருந்து ஒருத்தர் கேளுங்களேன் தயவு செய்து. அவரே கேள்வி கேட்டுருக்காரு.
சார் இப்போ
ஒட்டுமொத்தமாக அவர்கிட்ட பொறுப்பை விட்டுட்டீங்களா?
இல்ல அவர் இல்ல நீ நீங்க கேளுங்க, அண்ணனை
இங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க.
சார் இப்போ நான் இப்போ சென்னையில வந்து புயல் பாதிப்பு ஏற்பட்டது.
கேளுங்க, சொல்லுங்க.
இப்ப தொடர்ச்சியா நான்கு மாவட்டங்கள்ல மழை பாதிப்பு இருக்கு. அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
அரசியலுடைய செயல்பாடுகள் மிகவும் மெத்தனமாகத்தான் இருக்கிறது. அதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
எண்ணூர்ல வந்து நீங்க போய் நேரில் பா எண்ணூர்ல எண்ணெய் கழிவு ஏற்பட்டது. வந்து மீனவர்களுடைய மீன்வளத்துறை அமைச்சர் நேரில் போய் பார்க்கணும்னு சொல்லி சொல்றாங்க.
சத்தம் போட்டு
இல்லை, மீன்வளத்துறை அமைச்சர்லாம் நேரில் போய் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. அந்த எண்ணூர் கழிவு கலக்கப்பட்டதுல வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஸோ இதுல உங்களுடைய இது என்ன சார்? நிதி அவர் ஆறாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்க அரசு. இது போதுமானதா இருக்குமா?
இருக்காது, இருக்காது, போதுமானதாக இருக்காது. மீனவருடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த கடலில் கலக்கப்பட்ட அந்த ரசாயன கழிவு ஆயிலை எடுக்கின்ற பணி இன்னும் முடிவடையவில்லை. ஆகவே அவர்களுக்கு போதிய நிவாரணம் வழங்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும்.
நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எங்களுடைய நிலைப்பாடு தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற குழுவாக நாங்கள் அந்த தேர்தலில் களப்பணியாற்றி தேர்தலில் நிற்கின்றோம்.
கூட்டணி
ஆறாயிரம் நிவாரணத் தொகை கொடுத்துட்டு இருக்காங்கல்ல சார், ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை கொடுத்துட்டு இருக்காங்க.
யாருங்க?
அதுக்கு டோக்கன்லாம் வழங்கப்பட்டிருக்கு. அதுல நிறைய முறைகேடு இருக்கு, முறையா சென்று சேரலன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த நிவாரணத் தொகை மக்களுக்கு நேரடியா கொடுக்கறது சரியா இருக்கு?
பொதுவாகவே நிவாரணங்கள் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், லீக் இல்லாமல் அதில் நேரடியாக கொடுப்பதுதான் நல்ல நடைமுறை.
சமீப
அவர் எதை கேட்குறாரு?
கூட்டணி சார், நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி வியூகங்கள் எப்படி இருக்கும்?
கூட்டணி உறுதியாக கூட்டணி உண்டு. வருவதற்கு முன்பாக, நாங்கள் சொல்வதற்கு முன்னால் உங்களிடத்தில் முதலில் சொல்லுவோம். சொல்லுங்கப்பா.
சார் சமீபத்துல செய்தியாளர் சந்திப்புல கூட
யாருமே சாப்பிடலையா? மெதுவாக பேசுறீங்க, கொஞ்சம் சத்தம் போட்டு பேசுங்க.
இல்ல சார், இனிமே சாப்பிடலாம். இப்போ ஜெயக்குமார் வந்து சந்திச்சிருந்தாரு செய்தியாளர் சந்திப்புல. அப்ப சொல்லியிருந்தாரு, காங்கிரஸ் வந்து அவங்கள கூட்டணிக்கு சேர்றதா இருந்தா நாங்க கதவு திறந்துதான் இருக்கோம் எந்த கட்சிக்குனாலும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஜெயக்குமார் மிகப்பெரிய அறிவாளி. அந்த அறிவாளிக்கு பதில் சொல்வதற்கு நான் தயாராக இல்லை.
அவர் தொகுதியிலே தோத்துட்டாரு.
நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில்,
நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயக்குமாரை பொருட்படுத்துவதே இல்லை. நாங்கள்
நீதிமன்ற
நாங்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் யாருமே பொருட்படுத்துவதில்லை.
தமிழ்
தொடர்ந்து சார் சார் தொடர்ந்து இப்போ நம்ம நீதிமன்றங்களை தொடர்ந்து நம்ம வந்து கே நீதிமன்றத்தை நாடுறீங்க, பின்னாடி வந்துட்டே இருக்கு. இது ஒரு தொண்டர்கள் மத்திய ஒரு சோர்வு ஏற்படுத்தாதா? இந்த நீதிமன்ற தீர்ப்புகள் ஒரு மாதிரி பின்னாடி இருக்கும்போது தொண்டர்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படுத்தாதா?
எத்தனை தீர்ப்புகள் எங்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலையில் வந்தாலும் ஒரு ஒரு தொண்டன் கூட சோர்வடையவில்லை. அவனுக்கு அதன் மூலமாக மிகவும் வேகமான ஒரு முன்னேற்பாடு தான் இருக்கிறது.
பாத்தீங்கல்ல,
அதே மாதிரி எதிர்கட்சி தலைவருடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்படுது. Edappadi பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் எதிர் வட வட வடகிழக்கு பருவமழையில அவர் நேரடியா அப்படி களத்துக்கு அதிகமாக வரலன்னு சொல்றாங்க. அதே மாதிரி எந்த எண்ணூர் பகுதியில் போய் நேரில் பார்க்கணும்னு சொல்றாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் அதை கடமை தவறிட்டார்னு நினைக்கிறீங்க?
பொதுவாகவே ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டால், புயல், வெள்ளம், மழை, சுனாமி, இவை இந்த சூழ்நிலை ஏற்பட்டால் களத்தில் இறங்கி பணி செய்ய வேண்டிய கடமை அரசுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இருக்கிறது. அதை யார் சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் விமர்சனங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
அவர் களத்துல வரலன்றது உங்க பார்வை என்ன? எதிர்கட்சி தலைவர் அவர் வரல அப்படிங்கிறது.
உங்க
நாங்கள் போடுற சண்டை பத்தாது, இன்னும் சண்டை போடுங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
உங்க பார்வை என்னன்னு கேளுங்க. அவரே கேளுங்க உங்க பார்வை.
கொடநாடு வழக்குக்கு நேரடியாக விசாரணைக்கு அழைத்திருக்கிறது கோர்ட்.
பொதுவாக தமிழக மக்களுக்கு செய்திகளை கொண்டு செல்வதில் பத்திரிகைகள், ஊடகங்களும் தான் மிகப்பெரிய பங்கு ஆற்றிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய யூகங்கள், நடைபெற்ற இயற்கை சீற்றத்தில் அரசினுடைய செயல்பாடு என்ன, எதிர்கட்சிகளுடைய செயல்பாடு என்பதை நீங்கள் தான் அறுதியிட்டு கூற வேண்டும்.
மக்கள் மக்களிடத்தில் எடுத்து சொன்னா சரி, thanks.
வேற என்ன? அதானே?